அன்பர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக பரிகாரம் என்ன அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் உங்களுடைய குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களுடைய வீட்டில் தொடர்ந்து பிரச்சனை, சரிங்களா, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் அந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவு, ஒரு சில பேர்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் என்னன்னே தெரியாது, சரிங்களா. அந்த மாதிரி குலதெய்வம் என்னன்னு தெரியாதவங்களோட இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்திருந்தாலும் குலதெய்வம் என்ன செய்யும்னா கனவுல வந்து குலதெய்வம் வந்து பேச ஆரம்பிக்கும், சரிங்களா. அதே போல் இந்த ஒரு சில பேர்கள் இந்த பங்காளிகள் பிரச்சனையில் என்ன செஞ்சிருவாங்கன்னா, குலதெய்வம் வந்து நம்மளுக்கு உதவி செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த செய்வினைகள் மறித்து கட்டுவாங்க, சரிங்களா. குலதெய்வம் வந்து அவனுக்கு உதவி பண்ணக்கூடாது, குலதெய்வம் அவன் உடலில் இறங்கி அருள்வாக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சில பேர்கள் என்ன செய்வாங்கன்னா, அவனுக்கு அவன் வீட்டுக்கு குலதெய்வம் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர்கள் கட்டு போட்டு வச்சுருப்பாங்க, சரிங்களா. அப்படி ஏதாவது கட்டுகள் இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை உங்களுடைய வீட்டில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கட்டையுமே உடச்சிக்கிட்டு அந்த குலதெய்வமானது உங்களுக்கு வந்து அருள் செய்ய வந்துடும், சரிங்களா. ஒரு சில பேர்கள் வீட்டில் வந்து என்னதான் தெய்வத்தை விழுந்து விழுந்து கும்பிட்டாலுமே அந்த வீட்டில் வந்து ஒரு செல்வ கடாட்சமும் ஒரு மகாலட்சுமியா கடாட்சமும் இல்லாமையே அந்த வீட்டில் வந்து தொடர்ந்து பீடை, என்னதான் காசு பணம் சம்பாதிச்சாலும் அந்த இடத்துல தங்காது, சரிங்களா. அது என்ன காரணம்னா குலதெய்வம் வராதது தான் காரணம். குலதெய்வம் வீட்டுக்கு குலதெய்வம் முதல்ல வீட்டில் இருந்துச்சு, குலதெய்வம் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் மன சந்தோஷங்களாக அந்த குடும்பத்தில் ஒற்றுமை எல்லா விஷயங்களுமே கைக்கூடி கிடைக்கும், சரிங்களா. அந்த இடத்துல குலதெய்வம் இல்லை அப்படின்னாத்தேன் அந்த இடத்துல பிர என்ன வரும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது, பிரச்சனையாக வரும், பணங்காசு தங்காது, மருத்துவ செலவுகளாக வந்துக்கிட்டே இருக்கும், ஏன்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த குடும்பத்தில் வந்து ரொம்ப பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும், சரிங்களா. இது போன்ற பிரச்சனைகள் யாருக்கேனும் இருந்தாலும் சரி, சரிங்களா, எல்லாருக்குமே குலதெய்வத்தோட அனுக்கிரகம் தேவை, சரிங்களா. குலதெய்வத்தோட அனுக்கிரகம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய வீட்டில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணினானே போதும், ஈஸியாக என்ன செஞ்சிட முடியும், குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் குடும்பத்தை காக்க ஆரம்பிச்சிடும். அப்பேற்பட்ட ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம் இது, சரிங்களா. இது வந்து என்னுடைய குரு ஒளியில் உள்ள மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லப்பட்ட ஒரு குறிப்பு, சரிங்களா. இந்த குறிப்பை என்னை தேடி வர்றவங்களுக்கு நிறைய பேர்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், உபதேசமாக கொடுத்துருக்கேன். நிறைய பேரும் இதை செஞ்சு பலன் அடைஞ்சிருக்காங்க, சரிங்களா. அதை இன்னைக்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் வாயிலாக நான் கொடுக்குறேன், சரிங்களா. அதை எல்லாருமே பயன்படுத்தி பாருங்கள். குலதெய்வம் வந்து எல்லாத்துக்குமே தேவைப்படும். குலதெய்வம் இல்லைன்னா எந்த தெய்வமுமே அனுக்கிரகம் பெரிய செய்யாது, சரிங்களா. குலதெய்வம் வந்து ஒரு ஒருவனுடைய உயிரை பிடிச்சிட்டு போன யமன் வந்து ஒருத்தனுடைய உயிரை பிடிச்சிட்டு போனாலும் குலதெய்வத்துடைய உத்தரவு கேட்டுட்டு தான் குடிச்சிட்டு போகுமா, இல்லைன்னா பிடிச்சிட்டு போகாது, விடாது, சரிங்களா. அப்பேற்பட்ட சக்தி வந்து குலதெய்வத்துக்கு இருக்குது, சரிங்களா. அதனால குலதெய்வத்தோட அனுக்கிரகம் வேணும்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி நாள் அன்னைக்குன்னு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த மூலிகை பேர் என்ன அப்படின்னு வச்சுங்க, தும்பை செடி. சரிங்களா? இந்த தும்பை செடியை பௌர்ணமி நாள் அன்னைக்குன்னு போய் அந்த மூலிகை இருக்கக்கூடிய இடத்துல போய் நின்றுக்கிட்டு சிவ சிவா அப்படிங்கிற மந்திரத்தை மூணு தடவை சொல்லி அந்த மூலிகையோடைய வேறு ஆணி வேறு அந்தராம பிடுங்கி எடுத்துக்கிறோம். இந்த மூலிகைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? வெறுமனேன்னு சிவனை மனசில் நினச்சிக்கிட்டு சிவசிவா அப்படிங்கிற மந்திரத்தை மூணு தடவை சொல்லிட்டு அந்த மூலிகையை தொட்டு கும்பிட்டுட்டு பிடுங்கிக்கிங்க. பிடுங்கி எடுத்து முடித்த பிறகு அந்த மூலிகையை வீட்டுக்கு கொண்டு வந்து நல்லா அலசிருங்க. மண்ணுலாம் இல்லாமல் அலசிருங்க. அலசிட்டு அந்த மூலிகையை கல்வத்தில் போட்டு நல்லா இடித்து அரைச்சிங்க அப்படின்னா, பன்னீர் கொஞ்சம் விட்டு சேர்த்து விட்டு அரைக்கணும். அரைச்சிங்க அப்படின்னா சாறு வரும். சரிங்களா? நல்லா அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா சாறு வரும். அந்த சாரோட என்ன செய்றீங்கன்னா அத்தரு, புனுகு, ஜவ்வாது, சரிங்களா, இந்த மூணு பொருட்களையும் சேர்த்து நல்லா பன்னீர் விட்டு அரைங்க. அரைச்சிங்க அப்படின்னா இன்னும் நல்ல சாறு வரும். இந்த அந்த சாறை அப்படியே இருக்கிற சாறை மட்டும் வச்சுட்டு சக்கையெல்லாம் பிழிஞ்சு தூக்கி போட்டுருங்க. அந்த சாறு தான் நம்மளுக்கு முக்கியம். இந்த சாறில் பார்த்தீங்கன்னா பஞ்சு திரி தெரியுங்களா? அந்த பஞ்சு திரி சும்மா நிறைய ஒரு கை நிறைய வாங்கி வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? வாங்கி வச்சுட்டு அந்த பஞ்சு திரியை ஒன்று ஒன்றையும் அந்த சாறில் நனைச்சி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ச நனைச்ச பஞ்சு திரியில் நனைச்ச அந்த திரியை என்ன செய்றீங்கன்னா தட்டில் அந்த சாறில் நனைச்சி நனைச்சி எடுத்து வச்சு நிழலில் காய வச்சுக்குங்க. சரிங்களா? நிழலில் காய வச்ச பிறகு நல்லா அது காஞ்சு இருந்த பிறகு ஒரு டப்பால அதை அந்த திரியை பூரா சேமித்து வச்சுக்குங்க. சேமித்து வச்சுக்கிட்டு உங்களுடைய பூஜை ரூமில், அதாவது ஐந்து விள முகம் விளக்கு, சரிங்களா, ஐந்து முகம் விளக்கு தெரியுங்களா, குத்து விளக்கு, சரிங்களா, ஐந்து முகம் விளக்கு குத்து விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. உங்களுடைய பூஜை ரூமில் ஒரு மணப்பலகா ஒன்று போட்டுக்கிட்டு அந்த மணப்பலகாயில் நல்லா மா மா கோலங்கள் போட்டுக்குங்க. மா கோலம் போட்டுட்டு அந்த குத்து விளக்கை அந்த மணப்பலகாய் மேலே வச்சு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அந்த அஞ்சு முக விளக்கில் உள்ள குத் முகத்தில் என்ன செய்றீங்கன்னா அந்த அஞ்சு திரியுமே போடுங்க. சரிங்களா? அஞ்சு திரி போட்டு இதுக்கு என்ன எண்ணெய் ஊற்றணும்னா ஐவகை எண்ணெய் ஊற்றணும். சரிங்களா? ஐவகை எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சதீப எண்ணெய்னு சொல்லுவாங்க. இன்றைய காலகட்டத்தில் பஞ்சதீப எண்ணெய் கடையில் வாங்கினீங்கன்னா அது ஒரிஜினலாக இருக்காது. நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், நான் சொல்லக்கூடிய எண்ணெயை நாட்டு மருந்துகளை தனித்தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. என்னென்ன எண்ணெய் அப்படின்னா வேப்ப எண்ணெய், சரிங்களா, விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்ப எண்ணெய், நெய், இந்த எல்லாமே சரி அளவில் இருக்கணும். இப்போ இந்த வேப்பெண்ணெய் நூறு கிராம் வாங்குனீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் நூறு கிராம் வாங்கணும். இதே மாதிரி இந்த அஞ்சு எண்ணெயுமே சரி அளவில் எடுத்துக்கிட்டு ஒரு கிண்ணத்தில் ஊற்றி நல்லா கலக்கி ஒரு வாட்டர் கேனில் ஊற்றி சேமித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? சேமித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வச்சுக்கிட்டு திரி போட்டு அந்த குத்து விளக்கில் இந்த எண்ணெயை ஊற்றி ஒரு ஒரு திரியை ஏற்றும் போது வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் என்ன செய்யணும்னா சொல்லிக்கிட்டு ஏற்றணும். சரிங்களா? இப்படி சொல்லிக்கிட்டு ஏற்றி முடிச்சுட்டு என்ன செய்றீங்கன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு அந்த விளக்கு தான் உங்களுடைய குலதெய்வம். சரிங்களா? குலதெய்வத்தை மனசு நினச்சிக்கிட்டு உங்கள் குலதெய்வத்துக்கு முதல் நாள் ஆரம்பிக்கும் போது மட்டும் ஒரு படையல், என்னென்னா ஒரு சக்கரை பொங்கல், வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் இந்த மாதிரி படையல் போட்டு என்ன செஞ்சுக்கோங்கன்னா அந்த விளக்குக்கு பூஜை போட்டுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை இந்த பூஜையெல்லாம் போட்டு முடித்த பிறகு மந்திரத்தை அந்த விளக்கு ஒளியை பார்த்த பாரி இல்லை மனசுக்குள்ளே உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க. சரிங்களா? ஒரு இருபத்தி ஒரு முறை கா அதாவது இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும் அப்படின்னா சூரியன் மறைந்த பிறகு அப்படித்தான் செய்யணும். சரிங்களா? அதாவது இதை என்னென்னைக்கெல்லாம் செய்யணும் அப்படின்னா வெள்ளி, செவ்வாய், அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி தொடர்ச்சியாக உங்களுடைய வீட்டில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதும். இதுக்காக விரதம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எப்பவுமே உங்கள் வீட்டில் என்ன செய்வீங்க, உங்களுடைய பூஜை ரூமில் விளக்கேற்றுவீங்க. அதே போல் உங்களுடைய குலதெய்வத்தையும் நான் சொன்ன முறையில் மட்டும் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் மட்டும் நான் சொன்ன முறையில் இதை ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வறுமைகள்லாம் நீங்கி உங்களுக்கு குலதெய்வம் வாசம் புரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? குலதெய்வம் தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னாலும் குலதெய்வம் என்ன செய்ய ஆரம்பிக்கும்னா உங்கள் வீட்டுக்கு வந்து நான் நான் இருக்கேன், இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் காட்டி கொடுக்கும். சரிங்களா? இது எல்லாமே அதாவது உங்கள் வீட்டுக்கு குலதெய்வம் வர்றக்குண்டான விஷயம். சரிங்களா? எப்பேற்பட்ட பிரச்சனை கட்டில் இருந்தாலுமே அந்த கட்டை உடச்சிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா உடச்சிக்கிட்டு உங்களை காக்கிறதுக்கு வரும். சரிங்களா? அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான முறை தான் இந்த பரிகாரம். இது ரொம்ப எளிமையான முறை. சரிங்களா? எல்லாருமே இதை பண்ணலாம். சரிங்களா? அதனால இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருச்சு அப்படின்னு நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.